ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க ghee தான். இது வந்து பழங்காலத்தில் வந்து ராஜா ராணிக்கு வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி என்னதான் இருக்குது இதில் அப்படின்னு சொல்லி நாங்களும் ட்ரை பண்ணலாம். என்னம்மா என்னம்மா வேணும், இந்தா புடி அப்படின்னு சொல்லி நாங்களும் ட்ரை பண்ணோம். ஸோ இதை 100 டைம் பண்ணோம். அந்த வீடியோ வந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஓடும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய ஸ்பூன்லாம் ஊற்றி ட்ரை பண்ணுவாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறோம் இல்லையா, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம ஊற்றி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. இதுவே எல்லாருமே சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். நான் வந்து இப்போ பாருங்கள் ஒரு 20 டைம் தான் வந்து பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கே எனக்கு வந்து கை வந்து ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது, ரிசல்ட்டு சூப்பராக இருக்குன்றாங்க. அப்போ நம்ம வந்து கஷ்டப்பட்டு தானே ஆகணும். அதனால நானும் விடா முயற்சியில் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இவன் நிமிர்ந்து படுத்தா, கமுந்து படுத்தா, திரும்பி படுத்தா, ஆனால் வந்து கடைசி வரைக்கும் தயாராகவே இல்லை அப்படின்னு சாராக்கு வந்து சாப்பாடு வேறு கொடுக்கணும். நான் வந்து இது பண்ணி முடிச்சுட்டு தான் நான் அவளுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் செய்வேன் அப்படின்னு நான். இவளும் வந்துட்டு எப்பம்மா எனக்கு பால் கொடுப்ப, ஐயோ இந்த பிள்ளைய வச்சுட்டு என்னடா பண்ணுறது, இவெல்லாம் ஒரு அம்மாவா அப்படின்னு மனசுக்குள்ளே திட்டிகிட்டே என்னை கலாய்ச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தா. ஸோ இவளோட சிரிப்பு விளையாட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டே நான் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டம் தெரியல. அப்புறம் கமுந்து படுத்துட்டு ஈயா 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 ஈயான்னுட்டு இருந்துட்டு இருந்தா. ஸோ பாருங்களேன் எவ்வளோ ஹாப்பியாக சிரிச்சிட்ருக்கான்னு சொல்லிட்டு. கடைசியில் ஒரு வழியாக எனக்கு என்ன ஈட்டிக்கு மேலே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ கப்பில் தண்ணி சேரும், மறுபடியும் கொண்டு போய் ஊற்றிட்டு மறுபடியும் மறுபடியும் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஜாரா குட்டிக்காக தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். நான் எனக்கும் அப்படியே சைடு கேப்பில் யூஸ் பண்ணிக்குவேன் நான். பாருங்கள், ஃபைனலி நமக்கு வந்து கிடச்சிருச்சு. ஸோ இது வந்து எனக்கு எவ்வளோ கிடச்சிச்சு அப்படின்னா, குட்டி கப் அங்கே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தான் கிடச்சி. பெரும் உழைப்புக்கு பிறகு எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். பாருங்கள் சூப்பராக இருக்குது. கையெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ மாய்ஸ்சரைசராக இருக்குது, ஆயிலியாக இருக்குது. ஆனால் அப்ளை பண்ணும்போது அப்படி கிடையாது, நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. ஸோ
இது வந்து நான் என் சாரா குட்டிக்காக தான் பண்ணியிருந்தேன். இதோ இதை எடுத்து நான் காலையில் நைட்டில் அந்த மாதிரி பனிக்காலம்லாம் முடிஞ்சாலும் ட்ரை ஆகக்கூடாது ஸ்கின்னு குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால வந்து இது ரொம்பவே வெயில் காலம் வரப்போகுது, அதனால் இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
வெயில் காலம் வரப்போகுது.
நானும் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். டாடா ஜப்பு, டாடா டாடா. எங்கள் அம்மா எனக்கு தயாரிச்சது சூப்பராக இருக்கு. ஏ ஏ natural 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 natural, no chemical, super moisturizer.
ரெண்டு கையை பிடிச்சி தூக்கு.
Bye.
<laughs>
ஜாரா காணோம். பை.